ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கரையாய் உடைகிறேன், அத்தியாயம் 36. அவங்க கேட்பாங்க என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. கேட்டதும் உடனே ஒத்துக்கவும் இல்லை. நிதானமாக யோசித்து மாமாவும் அத்தையும் எடுத்து சொன்ன பிறகுதான் ஒத்துக்கிட்டேன் என்றார் தேவிகா. இயலிசை அப்படியே பிரம்மை பிடித்த மாதிரி அமர்ந்திருந்தாள். பொய் சொல்லி என்னை குழப்பி இருக்கார் அவர். ஆனால் எல்லாம் சரி, ஆனால் எதற்காக என்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க? அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாமே, எதற்காக என்னை என்று மகள் தொடங்கும்போது, மாமா சாதாரணமாகவே நண்பர்களை ரொம்ப நம்புவார். அவர்களுக்காக எதையும் செய்வார். அதனால தான் மாமாவோட எல்லா நண்பர்களும் இன்று நல்ல நிலையில் இருக்காங்க. ஆனால் அவர் பிள்ளைகளை காப்பாற்ற போய் தன் உயிரை விட்ட நண்பனின் குடும்பம் கஷ்டப்படுவது அவருக்கு பிடிக்கலை. பணமோ சொத்தோ கொடுத்தால் நான் வாங்க மாட்டேன். அதனால் உன்னை மருமகளாக்கி கொண்டால் அங்கே உள்ள அனைத்தும் உன்னுடையதாகி விடுமே. அதற்காகத்தான் உன்னை பெண் கேட்டு வந்தாங்க என்றார். இப்போ உன் சந்தேகமெல்லாம் தீர்ந்ததா என்று ராமன் கேட்க, எல்லாம் சரி, ஏதோ அப்பா ஆரம்பித்த தொழில் அதை கைப்பற்றத்தான் அவர் அப்படி செய்தார் என்று சொன்னாரே என்று இயல் கேட்க, ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது மண்டையில் மசாலா இருக்கா இல்லையா? நீ பிறந்த சமயம்தான் உன் அப்பா மாமா இவ்விடம் வேலைக்கு சேர்ந்தது. உனக்கு 2 வயசு இருக்கும்போதே இறந்து போயிட்டாரு. அப்போ மாமாவை சந்திக்கும் வரை நாங்கள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டோம். மாமா கிட்ட உன் அப்பா வேலைக்கு சேர்ந்த பிறகுதான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தோம். அதுவும் கடவுளுக்கு பொறுக்கலை. உன் அப்பாவை பிடுங்கிக்கிட்டாரு. மாமா கிட்ட உன் அப்பா வேலை பார்த்த 2 வருடம்தான். இதில் மாமா கிட்ட உங்கள் அப்பா வேலை பார்த்தது 2 வருடம்தான். இதில் தொழில் தொடங்க முதல் போடுற அளவு எங்ககிட்ட என்ன இருந்தது? காதில் தங்கத்தோடு கூட இல்லை. அவர் எப்படி தொழில் தொடங்க முடியும்? அந்த மனிதருக்கு இவங்க குடும்பத்தை கண்டாலே ஆகாது. அதுவும் விதன்யா அவங்க பேரனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டது பிடிக்கலை. நம்மளை மதிக்காமல் இப்படி பண்ணிட்டாங்க என்ற கோபம், ஆத்திரம். அதை அவங்க கிட்ட காட்ட முடியலை. அந்த வன்மத்தை உன்கிட்ட காட்டிவிட்டார். அப்போ எதற்கு என் வீட்டுக்காரர் என்னிடம் யூகேயில் இசை குழுமம் என்று என் பெயரில் தொழில்கள் இருக்கிறதா சொன்னார்?
உண்மைதான். அந்த தொழில்கள் மாமா உன் வருங்காலத்திற்காக அவரே தொடங்கி நடத்திய தொழில்கள். உன் பெயரில்தான் இயலிசை பத்ரிநாதன் என்று இருக்கு. அது உன்னை பெண் கேட்க வரும் வரை வைஷ்ணவி அண்ணி பிள்ளைகள் யாருக்கும் தெரியாது. அந்த தொழில் சொத்து எல்லாம் தன் நண்பனின் மகளுக்காக மாமா கொடுத்தது. உன் பெண்ணை என் மகனுக்கு கொடுக்கலை என்றாலும் நானே மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறேன். ஏன்னா யூகேயில் உள்ள தொழில்களை நடத்தும் திறமை உள்ளவனா பார்க்க வேண்டும் என்றார். அதன் பிறகுதான் நானும் மாமா அத்தையும் அவர் பணத்தில் அவர் உழைத்து உருவாக்கிய தொழில் சொத்துக்களை வேறு ஒருத்தருக்கு தூக்கி கொடுக்க அவர் தயாராகத்தான் இருந்தார். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. எனவேதான் உன்னை அவர்கள் வீட்டுக்கே மருமகளாக்க ஒத்துக்கொண்டோம் என்றார். என்ன இப்போ புரியுதா இந்த மரமண்டைக்கு என்று தேவிகா கேட்க, தப்பு உன்மேலதாமா. முதல்லையே இதை பற்றி நீ சொல்லியிருந்தா நான் ஏன் போய் பொய்யா அவர் சொன்னதை கேட்டு வருத்தப்பட போறேன் என்றாள். இது உன்னோட பிறவி குணம். எப்பவும் எதையும் நிதானமாக யோசித்து பார்க்க மாட்டாய். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று நினைப்பவள் நீ. நான் மட்டும் உன்கிட்ட உன் அப்பாவின் இறப்பை பற்றி முன்பே சொல்லியிருந்தால் அவர்கள் பெண் கேட்டு வந்த போது யோசிக்காமல் இவர்களால் தானே என் அப்பா இறந்தார் என்று இவங்க உறவே வேண்டாம் என்று சொல்லியிருப்பாய். இப்ப கல்யாணமாகி ஒரு வருடம் ஆச்சு. உன் புருஷனை பற்றியும் மாமா அத்தை பற்றி கிஷோர் விதன்யா பற்றி அவங்க உன்னை எப்படி தங்கமாக தாங்குறாங்க என்பது பற்றியும் அனுபவபூர்வமாக அவங்க கூட இருந்து வாழ்ந்த பிறகும் அந்த கிழவர் இப்படி பொய் சொன்னதை நம்பிக்கொண்டு வீட்டில் எல்லாரையும் மதிக்காமல் சண்டை போட்டவதானே நீ. இப்பவே இப்படி ஆடினவ அப்ப சொல்லியிருந்தா கல்யாணம் வேணவே வேணாம்னு சொல்லியிருப்பாய். நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்காது என்றார் தேவிகா கோபத்துடன். இயலிசைக்கு இப்ப தன் தவறு புரிந்தது. பொறுமையா இருந்து வீட்டிற்கு வந்த பின் தாயிடம் உண்மையில் என்ன நடந்தது என கேட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணினது தப்பு என்று இப்போது புரிந்தது. கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பண்றது? கிறிஷிற்கு தேவிகா மூலம் தங்கவேல் சொன்ன பொய்யெல்லாம் தெரியவும் கை முஷ்டி இறுகியது. யோகமித்திரன் அதை கண்டுகொள்ளவில்லை. இயல் சின்ன பொண்ணு, உலக அனுபவம் இல்லாதவ. உன் அம்மாவுக்கே கல்யாணமாகி 3 பிள்ளைகள் பிறந்த பிறகும் அந்த விபத்து நடந்து ஒரு உயிர் போன பிறகும் கூட யாரோ ஒருத்தி சொன்னாலும் முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டவ தானே உன் அம்மா.
அப்படி இருக்கும்போது இயல் இதை நம்பியது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை என்றார். இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுதானே என்றார். கிறிஸ் யூகே சென்று விட்டான். இயலிசை கூட போனில் கூட அவன் பேசவே இல்லை. முன்பு அவன் அப்படி இருந்தபோது அவளுக்கு எதுவும் தெரியலை. ஆனால் இருவரும் நகமும் சதையுமாய் வானும் நிலவுமாய் வாழ்ந்துவிட்டு இப்படி பிரிந்து இருப்பது அவளுக்கு முடியலை. ஒரு வாரம் பல்லை கடித்து கொண்டு இருந்தவள் கணவனுக்கு ஃபோன் அடித்தாள். அவன் எடுக்கவே இல்லை. அவன் கோபமாக இருக்கிறான் என்று புரிந்தது. அவன் கோபத்தை குறைக்கும் வழி இவளுக்கு தெரியலை. கணவனை நினைத்து ஏங்கினாள். வீட்டு வேலை கிட்டத்தட்ட முடிந்து விட்டது. கொஞ்சம் இன்டீரியர் வேலையும் வெளியே தோட்டம் அமைக்கும் வேலையும் நடந்து கொண்டு இருந்தது. தோட்டத்தில் அழகான புல் தரையும் பூச்செடிகளும் நட்டு வளர்த்தார்கள். செயற்கை நீர்வீழ்ச்சி வீட்டின் முன்புறம் வைத்தார்கள். அதை சுற்றி வட்டமாக குளம்போல் கட்டினார்கள். நடுவே மலைபோல் செயற்கையாக கற்களை வைத்து கட்டி அதில் அருவி விழும்படி செய்திருந்தார்கள். அந்த நீர் இரவில் கலர் கலராக தெரியும்படியும் வைத்தார்கள். நடுவில் உள்ள குளத்தில் மீன்கள் வளர்த்தார்கள். அந்த குளத்தில் விழும் நீர் தரைக்கு அடியில் குழாய்கள் மூலம் சொட்டு நீர் பாசனமாக புல்வெளிக்கும் செடி கொடிகளுக்கும் போகும்படி செய்தார்கள். கட்டிட வேலை முடிந்ததும் முத்துக்குமார் இங்கே அதிகம் வரலை. இப்போது வேற வேலை எடுத்து பார்த்து கொண்டு இருந்தான். கிட்டத்தட்ட ஒரு வருடம் இந்த கட்டிடத்தில் வேலை செய்ததற்கு 10 பைசா அவன் பணம் வாங்க மறுத்துவிட்டான். புது வீட்டிற்கு பால் காய்ச்ச வேண்டும். அதற்கான ஏற்பாடுகள் நடந்தது. எப்படியும் இங்கே வந்துதானே ஆகணும் என்று மனதிற்குள் திட்டிக்கொண்டே காத்திருந்தாள் இயலிசை. நெருங்கிய உறவுக்காரங்களுக்கு மட்டும் சொல்லி கிரகப்பிரவேசம் செய்ய முடிவு பண்ணி ஏற்பாடுகள் நடந்தது. இயலிசை கணவனுடன் தான் பேசலை. மற்றபடி மாமனார் மாமியார் அனைவரிடமும் அன்று தான் நடந்து கொண்டதற்கு மன்னிப்பு கேட்டாள். அவர்கள் அவளை எப்போதும் போல் தாங்கிக் கொண்டார்கள். கிறிஷிற்கு இது தெரியும். ஆனாலும் அவள் மேல் அவனுக்கு கோபம். பொண்டாட்டி கூட ஃபோனில் பேசினால் கோபம் போய்விடுமே, அதுதான் அவளிடம் பேசாமல் இருந்தான். ஊரிலிருந்து அனைவரும் புது வீட்டிற்கு முதல் நாள் இரவே வந்துவிட்டார்கள். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை. குடும்பத்தோடு கிரிஷ் வந்துவிட்டான். முத்துக்குமார் 2 நாட்களாக இங்கேதான் வேலை செய்து கொண்டு இருந்தான். இயல் அனைவரையும் வரவேற்று உபசரித்தாள். கீதா கிஷோர் தங்கள் அறையை பார்த்து சூப்பரா இருக்கு என்றார்கள். சக்திவேலும் விதன்யாவும் வந்தார்கள். பாவம் சக்திவேல், அவன் இப்ப ரொம்ப பிஸியாக பறந்து பறந்து பாடிக்கொண்டு இருக்கிறான். நேரமே இல்லை. மனைவி கூட வெளியே போகக்கூட அவனால் முடியலை, நேரம் இல்லை. இந்த விழாவிற்கு கூட மிரட்டித்தான் கூட்டி வந்திருந்தாள். நாளை விழா முடிந்ததுமே அவன் கிளம்பணும்.
எப்படி மனைவியை சமாளிக்கப் போகிறானோ? கிரிஷ் வீட்டை சுற்றி பார்த்தான். முத்துக்குமார் கிட்ட எல்லா விபரமும் கேட்டுக்கொண்டான். இயலை ஒரு பொருட்டாகவே அவன் நினைக்கவில்லை, பார்க்கவும் இல்லை. இயல் மனதிற்குள் அவனை தாளித்து கொண்டு கொட்டினாள். வெளியே இவளும் அவனை கண்டுக்காத மாதிரி தான் இருந்தாள். சுடரிசை இரவுதான் வந்தாள். இரவு இயல் அம்மா வீட்டில் சுடருடன் தங்கி கொண்டாள். மறுநாள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் புதுமனை புகுவிழா பூஜை. கணவன் மனைவி இருவரும் பூஜையில் அமர்ந்து பூஜை செய்தார்கள். பிறந்த வீட்டு சீராக கொடுத்த பட்டுப்புடவை பட்டு வேஷ்டி கட்டி பூஜையில் இருந்தார்கள். இந்த விழாவிற்கு பிறந்த வீட்டார் சீர் செய்யணும். முத்துக்குமார் எளிமையாக என்றாலும் சிறப்பாக அவன் அம்மா அப்பா அக்கா குடும்பத்துடன் வந்து இயலுக்கு செய்தான். 1000 கோடி பணம் புருஷன் வீட்டில் இருந்தாலும் ஒரு பெண்ணிற்கு ஒற்றை ரூபாய் சீராக கொடுக்க கூட பிறந்தவன் வேண்டும். வந்து போக உறவென்று ஒரு வீடு வேண்டும். முத்துக்குமார் இயல் மீது இன்று வரை பிரியமாக இருக்கிறான். இதோ தன் பெண்ணிற்கு சொல்லாமலே சீர் செய்கிறான் என்று தேவிகா நெகிழ்ந்து போனார். வழக்கம் போல் முத்துக்குமார் சுடரிசையை விழுங்குவது போல் தான் பார்த்து கொண்டு இருந்தான். சுடரிசை ஜாடையாக கண்ணை நோண்டி விடுவேன் என்று காட்டினாள். வா வா என்று அவன் சைகை செய்தான். மகளை கவனிக்காத வசந்தா முத்துக்குமார் பார்வை மகளை சுற்றுவதை மட்டும் கண்டுவிட்டார். இதை வளரவிடக்கூடாதே. இப்பெல்லாம் இந்த தேவிகாவும் இயலும் முத்துக்குமார அதிகம் வீட்டோடு சேர்த்து கொள்கிறார்கள். தன் அண்ணன் மகன் இவர்கள் அவனுக்கு ஏதாவது உதவி செய்தால் சந்தோஷம்தான். ஆனால் அவன் சுடரை இப்படி பார்ப்பதுதான் அவருக்கு பிடிக்கலை. மேலும் இவ்வளவு பெரிய வீடு கட்ட இரவும் பகலும் உழைத்துவிட்டு கேனத்தனமா ஒரு பைசா வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். பெரும் பணம் சம்பாதித்து இருக்கலாம். ஒரு வருட உழைப்பு ஒன்றுமே இல்லாம விட்டுட்டான். பிழைக்க தெரியாதவன் என்றுதான் நினைத்தார் வசந்தா. கிரகப்பிரவேசம் முடிந்ததும் சக்திவேல் தன் மனைவியிடம் கெஞ்சி கொஞ்சி கிளம்பிவிட்டான். உரலுக்குள் தலையை விட்டால் குத்து வாங்கித்தானே ஆகணும். சும்மா கிடந்தவனை சினிமாவில் பாடச் சொல்லி வற்புறுத்தி புகழ் போதையை காட்டிவிட்டாள். இப்ப அவனே நினைத்தாலும் நிறுத்த முடியாத அளவு இன்னும் 4 வருடங்களுக்கு மேல் அவன் டைரியில் டேட் கிடையாது. அந்த அளவு அவன் புக் பண்ணி விட்டார்கள் அவனை. பணம் மழையாய் கொட்டியது. இதெல்லாம் தெரிந்த தங்கவேல், பரவாயில்லையே, இவன் இப்படி ஒரு வழியில பணம் சம்பாதிக்கிறானே, நான் கூட இவன் இப்படி வருவான் என்று நினைக்கலை என்றார். சக்திவேலின் பண வரவு செலவு முழுக்க விதன்யாதான் பார்த்து கொள்கிறாள். அவனுக்கு தேவையானதை மனைவியிடம் வாங்கி கொள்வான். விதன்யா கணவனின் பணத்தை தன் அப்பா அண்ணனிடம் ஐடியா கேட்டு அதை சொத்துக்களாக மாற்றினாள். அமரவேல், உன் பொறுப்புமா அதெல்லாம் என்று விட்டார். விதன்யா தன் பங்கு தொழிலை இப்போது திறம்பட செய்து வருகிறாள்.
ஆனால் தங்கவேலை கண்டால் மட்டும் சும்மாவே விடமாட்டாள். அவரை முறைத்தபடி, என்ன கமலாக்கா காப்பி கொண்டு போறீங்களா? என்னைக்கு இந்த காப்பியில் பேதி மாத்திரையை கலக்க போறேனோ தெரியலை. கலக்கினே அப்புறம் அவ்வளவுதான், 4 தடவை போய் வர்றதுக்குள்ளே ஜீவன் போயிடும். ஏற்கனவே வயசாயிருச்சு, நடமாட்டம் வேற குறைஞ்சிருச்சு, நேரே நரகத்துக்குத்தான் டிக்கெட் போடணும் என்பாள். அதை கேட்டு தங்கவேல் அரண்டு போவார். பொதுவாகவே அவர் யாரையும் நம்ப மாட்டார். இதில் சாப்பிட்ற விஷயத்தில் இவள் வம்பிழுக்க அந்த பயந்தாங்கோலி வேலையாட்கள் கையால் பச்சை தண்ணி கூட குடிக்க பயந்து மறுத்து விட்டார். தமயந்தியோ மகனோ தான் அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும், இல்லை பட்டினியாவே கிடப்பார். ஏண்டி அவரை போய் வம்பிழுக்கிற என்று சக்திவேல் கேட்டால், என் குடும்பத்தாரை அன்னைக்கு சாப்பிட விடாமல் விரட்டி அடித்தது யாரு? உங்கள் தாத்தா தானே. இயல் அண்ணி கோபித்து கொண்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போக யார் காரணம்? இவர்தானே. இவரை நான் சும்மா விட்டால் நான் எப்படி யோகமித்திரன் பெண்ணாவேன் என்றாள். உன் அப்பா தொழிலை தாண்டி அப்படி குடும்பத்துக்குள்ள சொந்தத்துக்குள்ள ரொம்ப அனுசரித்து போவாரு. அன்று என் தாத்தா செய்ததுக்கு உன் அப்பா என்ன செய்வாரோ என்று நான் ஆடித்தான் போனேன். என்னை விட என் அம்மா அப்பா அவரை பற்றி நன்றாக தெரிந்ததால் பயந்து போனார்கள். உனக்காக அவர் எதுவும் சொல்லாமல் போய்விட்டார். அதுவே பெரிய விஷயம் என்றான். விதன்யா இப்படித்தான். அவள் வீட்டில் இருக்கும்போது தங்கவேலை சாப்பிட விடாமல் செய்வாள். தமயந்தி சாப்பாடு கொண்டு போனாலும் அத்தைக்கு தெரியாம கலந்து விடுவேன் என்று தமயந்திக்கு கூட தெரியாமல் சொல்லுவாள். அவருக்கும் புரிந்துவிடும். சாப்பிடவே மாட்டார். எப்படியும் விதன்யா ஆஃபீஸ் போய்விட்டால் நிம்மதி என்று அவள் போன பிறகுதான் சாப்பாடு கொண்டு வரச் சொல்லி சாப்பிடுவார். இப்போதும் விதன்யா இல்லாத நேரம் தமயந்தி தனியாக அவர் அறைக்கு போகும்போது, உன்னால் என்னை ஒன்றும் செய்ய முடியலைன்னு உன் மருமகளை தூண்டி விடுறியா? இப்போ எல்லாம் நீ எங்கே வீடு தங்குற? அதுதான் சாயந்தரம் ஆனால் மினுக்கிக்கிட்டு போயிடுறியே. இப்பெல்லாம் உன்னை கேட்க ஆளில்லை என்று என்னைக்கு உன் மருமகள் கூட நீ ஊர் சுத்த போறியோ? சாயந்தரமே நீ உன் மருமக கூட ஊர் சுத்த போயிடுற. நான் இங்கே வேலையாள் கையால் எதையும் வாங்கி சாப்பிட முடியாமல் குடிக்க முடியாமல் நீ எப்போ வருவாயின்னு காத்து கிடக்க வேண்டியதாக இருக்கு என்று திட்டத்தான் செய்வார். தமயந்தி முன்பு போல் அதை கேட்டு அழுவதோ பயப்படுவதோ இல்லை. காது கேட்காத மாதிரி போய்விடுவார். எங்கேயாவது போகணும் என்றால் அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு செய்து அவர் அறையில் வைத்துவிட்டுத்தான் போவார். அப்படியும் இப்படி பொய்யாக திட்டுவார். உண்மை தெரியாதவங்க இவரை குடும்பத்தார் கொடுமைப்படுத்துவதாக சொல்வார்கள். தங்கவேலும் இதற்காகத்தானே இப்படி சொல்லுவது. ஆனாலும் அவர் நினைத்த மாதிரி ஒன்றும் இவர்களை செய்ய முடியலை.
பேரன் உன் சொத்தே வேண்டாம் என்று பாடி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறான். பொண்டாட்டி கோடீஸ்வரி. அந்த திமிர் அவளுக்கு. ஆனாலும் இவள் அண்ணனையும் அவன் பொண்டாட்டியையும் நான் பிரிச்சுட்டேனே, அது போதும் போ. ஏதோ சும்மா இருக்காம குளத்துல ஒரு நாலஞ்சு கல்லை பொய்யா அவகிட்ட நாலஞ்சு பொய்களை சொல்லி குளத்துல கல்லை தூக்கி போட்டேன். அது வட்ட வட்டமாக அலை வரும் அப்படின்னு நான் பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, சூறாவளியாக சுற்றி அந்த பெண் சுழன்று அடித்து இவர்களை சாப்பிடக்கூட விடாமல் விரட்டி கொண்டு போய்விட்டாளே. பல நாட்களுக்கு பிறகு அன்றுதான் அவர் நிம்மதியாக சாப்பிட்டார். மற்றவர்கள் யாரும் சாப்பிடலை. விருந்துக்கு வந்தவர்கள் வெறும் வயிற்றோடு மட்டும் போகாமல் பிரச்சனையோடும் போனது மற்றவர்களுக்கு வேதனையாகத்தான் இருந்தது.